வாங்க, இன்றைக்கி நம்ம Rasika Boutique பொட்டிக்கில் வந்து நம்ம சூப்பரான காட்டன் saree எடுத்துன்னு வந்துக்கிறோம் பாருங்கள். சூப்பரான காட்டன் saree. இங்கே பாருங்கள், சில்வரில் வந்து பார்டர் கொடுத்துருக்குறாங்க, தெரியுதுங்களா? இது வந்து முந்திங்க, முந்தி இது நல்லாயிருக்கு பாருங்கள். அப்படியே ஸ்டிப்பாக நிற்கிது பாருங்கள், சூப்பராக நல்லா ஸ்டிப்பாக இருக்குது. நிறைய பெருசாக இருக்குதுங்க saree, நிறைய கொள்ளு வருது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா வெயிட்டாக இருக்கிறவங்களும் கட்டலாம். எனக்கே நல்லா நின்று இருக்குது. நல்லா ஆஃபீஸ்க்கு போகிறவங்க எல்லாருக்குமே இந்த saree வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும். வெயில் சீசன் வந்துச்சு, இப்போ வந்து சம்மர் வந்துச்சு, எல்லாருக்கும் காட்டன் saree தான் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், சிம்பிளாக வெயிட் இல்லாமல் நம்ம இந்த காட்டன் saree வாங்கி கட்டி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ரசிகா பொட்டிக்கில் சூப்பரான கலெக்ஷனு நம்ம காட்டன் சாரீங்க சூப்பராக வந்திருக்கு. இந்த காட்டன் saree miss பண்ணாதுங்க. இந்த சாரியோட ரேட்டு என்ன தெரியுங்களா? சூப்பரான எல்லாருமே வாங்கி கட்டுற மாதிரி சூப்பரான saree இது. 300 தாங்க காட்டன் saree. எங்கேயுமே யாருமே கொடுக்க மாட்டாங்க 300க்கு. சூப்பரான saree இது பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது. சில்வர் பார்டர் வந்திருக்கு. முந்தி பாருங்கள் எவ்வளோ ஃப்ளவர் இருக்குது. எல்லாம் வந்து கலர் போகாது, காட்டன் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல் காட்டன்னு. தண்ணியில் போட்டாலும் சுருங்காது, சூப்பராக இருக்கும் அந்த saree. எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஒரே 300 சரிங்களா? சூப்பரான saree. இதுக்கு ப்ளவுஸ் இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த saree யாரும் மிஸ் பண்ணாதுங்க, வாங்கி இப்போவே ஆர்டர் போடுங்க. நான் கலர்ஸ் காட்டுறேன், இதில் கலர்ஸ் இருக்குது, எத்தனை கலர் இருக்குது காட்டுற பாருங்க. பார்த்துட்டு saree சூப்பராக இருக்குதுங்க பாருங்கள். தண்ணியில் போட்டாலும் இது வந்து சுருங்காதுங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது saree. ரொம்ப பெருசாக இருக்குது. ப்ளவுஸ் இருக்குது, வித் ப்ளவுஸ் இருக்குது இந்த காட்டன் சாரியில், சூப்பராக இருக்கும். கலர்ஸ் பார்க்கலாமா? வாங்க இப்போவே பாருங்கள், சூப்பரான கலர் பாருங்க பாருங்க பாருங்க. பிங்க்குங்க, பிங்க் கலர் காட்டன் சாரீங்க. யாருங்க கொடுப்பாங்க இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு? ஒரே 300ங்க, 300 சிம்பிள் ரேட்டு பாருங்கள். எல்லாரும் பார்டர் பாருங்கள், இது பாருங்கள், பார்டர் பாருங்கள். கம்மி ரேட்டுங்க ரசிகா பொட்டிக்கில் ரொம்ப கம்மி ரேட்டு, யாருமே கொடுக்க மாட்டாங்கங்க இந்த கம்மி ரேட்டுக்கு. பாருங்கள் சாரி எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்மால் பார்டர் காட்டன் saree பாருங்கள். இதுலெல்லாம் டிசைன் வந்திருக்கு, காட்டனுங்க, பியூர் காட்டன், மிஸ் பண்ணாதீங்க. ஒரே 300. கலர்ஸ் பார்த்துக்கோங்க, டக்கு டக்குன்னு கலெக்ஷன் பண்ணுங்கள். எந்த கலர் வேணுமோ அதை பார்த்து ஆர்டர் போடுங்க. வாட்ஸ்அப்புக்கு வந்துடுங்க, டக்குன்னு வாட்ஸ்அப். அதே பார்டர் தான், தெரியுதுங்களா?
அதே பார்டரு, அதே சாரி. இது காட்டன் சாரி தான். இது பாருங்கள், சூப்பர் க்ரீன், க்ரீனுங்க, சில்வர் பார்டர் பாருங்கள். இது எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வெறும் ஃப்ளவருங்க. இது நான் கட்டின்னுக்கிற சாரி. இந்த சாரீங்க இது டிசைனு, அது காட்டன். இது பிளைன் சாரி. இது வந்து பாருங்கள், ஃப்ளவர் இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். பூவு, பிங்க்கு கலர், மெரூன் கலர் பாருங்கள். ஒரே 300ங்க. சூப்பரான கலரு, மிஸ் பண்ணாதீங்க. வந்துருங்க. கலர்ஸ் பாருங்கள், செலெக்ஷன் பண்ணிவிடுங்க இப்போவே பாருங்கள். ஆஹா, இது இன்னும் அழகாக இருக்குது பாருங்கள். ஒரே 300ங்க. இது பாருங்கள், நான் இப்போ கட்டின்னுக்கிற சாரீ தான் சில்வர் பார்டர். சரிங்களா? சிம்பிளாக இருக்குது பாருங்கள். டக்கு டக்குன்னு கலர்ஸ் எடுத்துக்கோங்க பாருங்கள். ஓ வாவ், என்ன கலர் பாருங்கள், சூப்பரான கலர் க்ரீன். எங்கள் சேனலில் இருந்து ரசிகா பொட்டிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பர் சூப்பர் சாரீ இன்னும் கொண்டு வரேன். இன்னும் கம்மி ரேட்டு, நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கணும். அப்புறமா வந்து யூடியூப் சேனலில் கூட நம்ம ரசிகா பொட்டிக்கை நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், விட்டுறாதுங்க. பாருங்கள், இதெல்லாம் மிஸ் பண்ணாதுங்க. இந்த மாதிரி சாரீ கிடைக்கவே கிடைக்காது sorry.
One student
சரிங்களா? ஓகேவா? வாட்ஸ்அப்புக்கு வந்துருங்க. பாய்ங்க.